இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முப்பத்து மூன்று வயதுடைய ஒரு வீரரின் முன்பு இரண்டு வாய்ப்புகள் இருந்தன. ஒன்று, டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடுவதை நிறுத்திவிட்டு ஒயிட் பால் கிரிக்கெட் லீக் என விளையாடுவது, அல்லது டெஸ்ட் கிரிக்கெட்டிலே கவனம் செலுத்தி ஒயிட் பால் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவது. அந்த வீரர் இரண்டாவது சாய்ஸை தேர்வு செய்து ஒயிட் பால் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வை அறிவித்தார். இப்போது தன்னுடைய நாற்பத்தோரு வயதில் எழுநூற்று நான்கு டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்தி கடைசி போட்டியை வெற்றியோடு நிறைவு செய்து கிரிக்கெட்டில் இருந்தே ஓய்வு பெற்றிருக்கிறார் அந்த வீரர். அவர்தான் james anderson. இங்கிலாந்தில் உள்ள லாங்கஷேரில் பிறந்தவர்தான் james anderson. இளம் வயதிலிருந்தே கிரிக்கெட்டில் ஆர்வமாயிருந்தவர் பேர்ன்லி கிரிக்கெட் கிளப்பில் தன்னை இணைத்துக் கொண்டு கிரிக்கெட் விளையாடினார். அங்கு நன்றாக விளையாட லாங்கஷேர் அணிக்கு தேர்வு செய்யப்பட்டார் anderson. அங்குதான் தன்னை நல்ல ஸ்விங் பவுலராக வடிவமைத்துக் கொண்டார். நெட்ஸில் தொடர்ந்து பல மணி நேரம் இன் ஸ்விங் மற்றும் அவுட் ஸ்விங் வீசி பயிற்சி செய்தார். லாங்கஷேர் அணிக்காக முதல் தர போட்டிகளில் வெறும் பதிமூன்று போட்டிகளில் ஐம்பது விக்கெட்டுகளை எடுத்து அசத்தினார். அந்த ஒரு சீசனிலே அவரின் முழு திறமையை உணர்ந்து இருபது வயதிலேயே இங்கிலாந்து அணிக்கு தேர்வு செய்து ஆட வைத்தது அந்நாட்டு வாரியம். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு இங்கிலாந்து ஒரு நாள் அணிக்கு தேர்வு செய்யப்பட்ட போது லாங்கஷேர் அணிக்காக வெறும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே விளையாடியிருந்தார் anderson. ஆஸ்திரேலியா, இலங்கை மற்றும் இங்கிலாந்து மூன்று அணியும் விளையாடிய ஒருநாள் தொடரான விபி சீரீஸில் நன்றாக விளையாடினார் anderson. அந்த தொடரில் ஆஸ்திரேலியாவுடன் அடலைடில் நடைபெற்ற விளையாட்டில் கடைசி லீக் போட்டியில் பத்து ஓவர் வீசி ஆறு மெய்டனுடன் பனிரெண்டு ரன்கள் மட்டுமே கொடுத்து ஒரு விக்கெட்டையும் எடுத்து அசத்தினார். அதனால் இரண்டாயிரத்து மூன்று உலகக்கோப்பைக்கான இங்கிலாந்து அணியில் தேர்வு செய்யப்பட்டார் anderson. அதில் பாகிஸ்தான் உடனான போட்டியில் பத்து ஓவருக்கு இருபத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே கொடுத்து நான்கு விக்கெட்டை எடுத்து இங்கிலாந்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தார் அவர். தொடர்ந்து அடுத்தடுத்த போட்டிகளில் நன்றாக வீசியிருந்தாலும் ஆஸ்திரேலியாவுடனான லீக் போட்டியில் பத்து ஓவருக்கு விக்கெட் ஏதும் எடுக்காமல் அறுபத்தி ஆறு ரன்கள் விட்டுக் கொடுத்தார் anderson. கடைசி இரண்டு ஓவர்களுக்கு பதினான்கு ரன்கள் தேவைப்பட நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரில் பனிரெண்டு ரன்கள் விட்டுக் கொடுத்தார். இந்த போட்டியில் கடைசி ஓவரில் வென்றது ஆஸ்திரேலிய அணி. இதைத் தொடர்ந்து ஜிம்பாப்வே அணியுடனான டெஸ்ட் தொடரில் இங்கிலாந்து அணியில் விளையாடும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இதில் முதல் போட்டியிலே ஃபைஃபர் எடுத்து அசத்தினார். அடுத்தடுத்து நடந்த ஒருநாள் தொடர்களில் சிறப்பாக விளையாடினார் anderson. பாகிஸ்தான் உடனான போட்டியில் ஹாட்ரிக் எடுத்ததன் மூலமாக ஒரு நாள் போட்டியில் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்த முதல் இங்கிலாந்து வீரர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரரானார். England Cricket ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார் anderson. ஆனால் அடுத்த தென்னாப்பிரிக்க தொடரில் மோசமாக விளையாடினார். இதைத் தொடர்ந்து காயமும் ஏற்பட இங்கிலாந்து அணியிலும் வாய்ப்பு பறிபோனது. இந்த பவுலிங் ஆக்ஷனை வைத்துக் கொண்டு ஐந்து வருடத்திற்கு மேல் ஆண்டர்சனால் நன்றாக விளையாட முடியாது என இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டே இங்கிலாந்து முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் பாப் வில்லிஸ் கூறியிருந்தார். இதனால் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வரை மிகவும் குறைவான போட்டிகளிலே இங்கிலாந்து அணிக்காக வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அப்படி வாய்ப்பு கிடைத்த போதும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் சுமாராகவே இருந்தது. தன்னுடைய லைன் அண்ட் லென்த்தை வெகுவாக மிஸ் செய்தார். இங்கிலாந்து பயிற்சியாளர்கள் உதவியுடன் தன்னுடைய பவுலிங் ஆக்ஷனை மாற்றினார். மெல்ல ஃபார்முக்கு திரும்பியவருக்கு மறுபடியும் இங்கிலாந்து அணியில் தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைத்தன.
இதைத் தொடர்ந்து நன்றாக விளையாடி வந்தவர் இங்கிலாந்தை தவிர வேறு கண்டிஷன்களிலும் டியூக் பாலை தவிர வேறு பந்துகளிலும் மோசமாக விளையாடுவதாக விமர்சிக்கப்பட்டார். இங்கிலாந்தில் சிறப்பாக வீசியிருந்தாலும் கூட ஓவர்சீஸ் கண்டிஷனில் ஓரளவே வீசியிருந்தார். ஆனால் அதை மாற்றும் விதமாக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அமைந்தது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கேப்டவுனில் தென்னாப்பிரிக்காவுடன் நடந்த டெஸ்ட் போட்டியில் ஃபைஃபர் எடுத்து அசத்தினார். இங்கிலாந்தின் கண்டிஷன் போல இல்லாத நாட்டில் எடுக்கும் முதல் ஃபைவ் விக்கெட் ஹால் இதுதான் அவருக்கு. இங்கிலாந்தை தவிர வேறு நாடுகளில் கூகாபுரா பந்தை பயன்படுத்துவதால் அது நீண்ட நேரம் ஸ்விங் ஆகாது. ஸ்விங்கை பெரிதும் சார்ந்திருந்த anderson கூகாபுரா பந்திலும் பழைய பந்திலும் தொடர்ந்து பந்து வீசி பயிற்சி எடுத்தார். வாபல் சீமிலும் நன்றாக வீச கற்றுக்கொண்டார். ஸ்விங் மற்றும் சீம் ஆகாத கண்டிஷன்களில் கூட லைன் அண்ட் லென்த்தில் கவனம் செலுத்தி பேட்ஸ்மேன்களை தவறான ஷாட்டுக்கு போக வைத்து விக்கெட் எடுத்தார். இதை தொடர்ந்து நடந்த ஆஷஸ் தொடரில் இருபத்தி நான்கு விக்கெட் எடுத்து அசத்தினார். ஆஷஸ் தொடரை கைப்பற்றியது இங்கிலாந்து அணி. இதன் பிறகு உலக கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானது ஆண்டர்சனின் பெயர். இருநூற்று அறுபது விக்கெட்டுக்கு மேல் எடுத்து இங்கிலாந்து அணிக்காக ஒரு நாள் போட்டியில் அதிக விக்கெட் எடுத்த வீரராக இருந்தார் anderson. டெஸ்ட் கிரிக்கெட்டில் நானூறு விக்கெட்டுகளுக்கு மேல் எடுத்திருந்தார். அப்போது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஒரு நாள் உலகக்கோப்பையில் மிக மோசமாக தோற்றிருந்தது இங்கிலாந்து அணி. ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டி இரண்டிலும் தொடர்ந்து அதிக போட்டிகள் விளையாடியதால் ஒர்க்லோட் அதிகமாகி கைவலி எடுத்தது. பிரஷ் செய்வது, டி ஷர்ட் அணிவது கூட மிகவும் கடினமானதாக மாறிப்போனது. அதனால் ஏதாவது ஒரு ஃபார்மட்டில் கவனம் செலுத்துவது என முடிவெடுத்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஒயிட் பால் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றார் anderson. ஒயிட் பால் ஃபார்மட்டை போல அல்லாமல் டெஸ்ட் கிரிக்கெட்டில் நாள் முழுக்க கிரவுண்டில் இருக்க வேண்டி வரும். தினமும் இருபத்தைந்து ஓவர் வீச வேண்டி வரும். ஸ்டெமினாவும் பொறுமையும் மிகவும் முக்கியம். கிரிக்கெட்டில் மிக கடினமான ஃபார்மட் என்றால் அது டெஸ்ட் தான். ஆனால் அந்த அனைத்து சவால்களையும் ஏற்கும் முனைப்புடன் தான் இந்த முடிவை எடுத்தார் Anderson. Ageing like a fine wine என்பதற்கு சரியான உதாரணம் anderson தான். பெரும்பாலான ஃபாஸ்ட் பவுலர்கள் ஓய்வு பெறும் வயதான முப்பத்து நான்கில் தான் முதன் முதலாக டெஸ்ட் தரவரிசையில் முதலிடத்தை பிடித்தார் anderson. தன்னுடைய முதல் நாற்பத்தி நான்கு போட்டிகளில் முப்பத்து நான்கு ஆவரேஜுடன் நூற்று நாற்பத்தி எட்டு விக்கெட் எடுத்தவர் அடுத்த தொன்னூற்று ஆறு போட்டிகளில் இருபத்தி மூன்று ஆவரேஜுடன் நானூற்று ஐந்து விக்கெட்டுகள் எடுத்து அசத்தினார். டெஸ்டில் இதுவரை அதிக ஓவர்கள் வீசிய ஃபாஸ்ட் பவுலர் இவர்தான். anderson என்றதும் கூடவே நினைவுக்கு வரும் இன்னொரு பெயர் பிராட். டெஸ்டில் இருவரும் பவுலிங் பார்ட்னர்ஷிப் அமைத்து விக்கெட்டுகளாய் குவித்து இங்கிலாந்து அணிக்கு பல வெற்றியை தேடி தந்திருக்கின்றனர். ஆண்டர்சனை போல பந்தை ஸ்விங் செய்யக்கூடிய பவுலர் வேறு எவரும் இல்லை. ஸ்டெயின், மெக்ராத் உட்பட பலர் இதை ஒப்புக்கொண்டுள்ளனர். நாற்பத்தோராவது வயதில் இந்தியாவுடனான டெஸ்ட் தொடரில் தேர்வு செய்யப்பட்டு இரண்டாவது போட்டியில் வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதில் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்திய anderson எழுநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய பெருமையை பெற்றார். இந்நிலையில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான போட்டியோடு கிரிக்கெட்டில் இருந்தே ஓய்வு பெறுவதாக அறிவித்த anderson தனது கடைசி போட்டியில் பத்து ஓவர்கள் வீசி ஒரு விக்கெட் எடுத்தார். இந்த போட்டியில் இங்கிலாந்து வெற்றி பெற்றது. வெற்றி களிப்போடு இருந்த ரசிகர்கள் மைதானத்தில் தனியாக நடந்து வந்த ஆண்டர்சனை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்து தங்கள் பாராட்டை தெரிவித்தனர். தனது தொப்பியை தூக்கி அனைவரது பாராட்டையும் ஏற்றார் anderson. மைதானத்தை விட்டு வெளியேற மனமில்லாமல் அங்கிருந்த அனைவரோடும் அதிக நேரம் பேசிக் கொண்டிருந்தார் அவர். அதோடு பென் ஸ்டோக்கின் மகள் பேட் பிடிக்க அவருக்கு பந்து வீசிக் கொண்டிருந்தார். லார்ட்ஸ் மைதானத்தின் கேமராக்கள் இதனை கனக்கச்சிதமாய் படம் பிடித்துக் கொண்டிருந்தன. முரளிதரன் வானேவுக்கு பிறகு டெஸ்டில் அதிக விக்கெட் எடுத்த வீரர் anderson தான். இப்போது விளையாடி கொண்டிருக்கும் எந்த ஃபாஸ்ட் பவுலரும் நானூறு டெஸ்ட் விக்கெட் கூட எடுக்கவில்லை. ஆண்டர்சனோ அறுநூறு டெஸ்ட் விக்கெட் எடுத்த போது டெஸ்டில் சச்சின் ரன்கள் எப்படி எந்த பேட்ஸ்மேனும் முறியடிக்காத சாதனையாக இருக்குமோ அதே போலத்தான் ஆண்டர்சனின் இந்த அறுநூறு விக்கெட்டை இனி எந்த ஃபாஸ்ட் பவுலரும் முறியடிக்க முடியாது என மெக்ராத் கூறியிருந்தார். ஃபாஸ்ட் பவுலர் மட்டுமல்ல, இனி எந்த ஒரு பவுலரும் டெஸ்டில் ஆண்டர்சனின் எழுநூறு விக்கெட்டை கடப்பது சவாலான காரியம்தான்.